போலி ஷேர் மார்க்கெட்ல ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி டெலிகிராம் மூலியமா மெசேஜ் வந்தாலோ வாட்ஸ்அப் மூலியமா மெசேஜ் வந்தாலோ, சென்னையில இருந்து ஒரு கேஸ்ல ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தோம். அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் அஞ்சாயிரமா மொத்தம் எழுபத்தி ஓராயிரம் அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு ஐம்பதுக்கும் மேற்பட்ட கம்ப்ளைண்ட் இது வரைக்கும் போர்ட்டல்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. சீஸ் பண்ணிட்டோம். இருந்த எக்யூப்மெண்ட்ஸ் இருந்த எக்யூப்மெண்ட்ஸ், போன்ஸ், சிம் கார்டு எல்லாமே வந்து சீஸ் பண்ணி நாங்க எடுத்துட்டு வந்தாச்சு. இது வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு சிம் கார்டு, பதினேழு போன் இது வரைக்கும் நாங்க சீஸ் பண்ணியிருக்கோம். சென்னையில இருந்து ஒரு கேஸ்ல ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தோம். ஒரு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க, நாங்க ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல இருந்து கால் பண்றோம், உங்களுக்கு பதினாலு லட்சம் வரைக்கும் நாங்க லோன் எங்களால ஏற்பாடு பண்ணி தர முடியும், அதுக்கான ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து நீங்க கொடுங்க, பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, அடுத்து உங்களுக்கு ப்ராசஸிங் ஃபீக்கு இன்னொருத்தர் கால் பண்ணுவாங்க, அவங்களுக்கு பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி அடுத்து அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் அஞ்சாயிரமா மொத்தம் எழுபத்தி ஓராயிரம் அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க போனை சுவிச் ஆஃப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்க கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் எங்க டீம் வந்து அவங்கள புழல் வரைக்கும் ட்ரேஸ் பண்ணி லொகேஷன்ல போய் பார்த்தப்பதான் தெரிஞ்சது, அவங்க ஏற்கனவே ஒரு கால் சென்டர் நடந்துட்டு இருந்தது. அந்த கால் சென்டர்ல ஒரு பதினஞ்சு பொண்ணுங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. எவ்வளவு தூரம் கால் பண்ண முடியுமோ கால் பண்ணி, இப்ப யாராவது லோன் வேணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா அவங்க கிட்ட இந்த மாதிரி காசு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முப்பது லட்சம் வந்து அக்கௌண்ட்ல ஏற்கனவே பணம் வச்சிருக்காங்க. ரெண்டரை கோடி வரைக்கும் அவங்க ஏமாத்தி இருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. அந்த மெயினான அக்யூஸ்டு சசிகலா பொன்செல்வின்றவங்க கடந்த ஒரு வருடமா இந்த மாதிரி நிறைய பேர்த்த ஏமாத்திட்டு வந்திருக்காங்க. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மட்டுமே ஐம்பதுக்கும் மேற்பட்ட கம்ப்ளைண்ட் இது வரைக்கும் போர்ட்டல்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. பிளஸ் அவங்களோட அக்கௌண்ட்டும் இது வரைக்கும் அவங்களோட அக்கௌண்ட்ல இருந்து ஐம்பது லட்சமும் இது வரைக்கும் சீஸ் ஆயிருக்கு. அவங்க போட்ட எழுபத்தி ஓராயிரமும் கம்ப்ளைனண்ட்டுக்கு முழுமையா அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. சசிகலா பொன்செல்வின்றவங்க மெயின் ஆளு, முனிராதான்றவங்க அவங்க அக்கௌண்ட்டுக்கு தான் எல்லா பணமும் போயிருக்கு. இன்னொரு கேஸ் ஒண்ணு, இதுல வந்து அறுபத்தி எட்டு அறுபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் போலி ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை இன்வெஸ்ட் பண்ண வச்சு ஏமாத்திட்டாங்க. அது மூலியமா வந்து இப்போ இந்த கேஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணது ஏப்ரல் ரெஜிஸ்டர் பண்ண கேஸ். இது வந்து நாங்க ஃபாலோ அப் பண்ணி வெஸ்ட் பெங்கால்ல வரைக்கும் ட்ரேஸ் பண்ணது. வெஸ்ட் பெங்கால்ல கோஷ் இருபத்தி நாலு வயசு, அவர் அக்கௌண்ட்டுக்கு தான் ட்ரேஸ் பண்ணது. அவரை ட்ரேஸ் பண்ணி போறப்போ அவங்க அப்பாவும் இதுல இன்வால்வ் ஆனதா வந்து தெரிய வருது. நாங்க ட்ரேஸ் பண்றப்போ டீம் பிடிக்க போறப்போ பையன் வந்து எஸ்கேப் ஆயிட்டான். அப்பா வந்து ரிமாண்ட் பண்ணி கூட்டு வந்திருக்கோம். இப்போ அவர் வந்து ஜுடிஷியல் கஸ்டடியில இருக்காரு. ஃபர்தரா இதுல வந்து ரெக்கவரி நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம். அப்பா பேர் வந்து ஸ்வப்பன் குமார் கோஷ். ஆஹ் இல்ல இல்ல அறுபத்தி ரெண்டு லட்சம் ஏமாத்திருக்காங்க. இன்னும் சீசர் எதுவுமே பண்ணல, அதுல ரெக்கவரி எதுவும் கிடையாது. இது இந்த மாதிரி போலி ஷேர் மார்க்கெட்ல ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி டெலிகிராம் மூலியமா மெசேஜ் வந்தாலோ வாட்ஸ்அப் மூலியமா மெசேஜ் வந்தாலோ அதை நம்பி யாரும் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா ஆத்தரைஸ்டு டீலர், ஆத்தரைஸ்டு ஏஜென்சிட்ட மட்டுமே நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா ஒரு அக்கௌண்ட் தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி போலி ஷேர் மார்க்கெட்ல வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்றவங்க எல்லாம் என்ன கேட்பாங்க அப்படின்னா, இன்னைக்கு ஒரு அக்கௌண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. நாளைக்கு ஒரு அக்கௌண்ட்டுக்கு வந்து மணி டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லுவாங்க. நாளானைக்கு ஒரு அக்கௌண்ட்டுக்கு மணி டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த ஏஜென்சியுமே ஒர்க் ஆகாது. ஷேர் மார்க்கெட் ஏஜென்சி எதுவுமே அந்த மாதிரி ஒர்க் ஆகாது. அதே மாதிரி உங்களுக்கு லோன் ப்ராசஸ் பண்ணி தரோம், நீங்க வந்து அஞ்சாயிரம் ரூபா கொடுங்க, பத்தாயிரம் ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி தெரியாத நம்பர்ல இருந்து, அன்ஆத்தரைஸ்டு நம்பர்ல இருந்து கால் வந்துச்சு அப்படின்னா அந்த நம்பருக்குலாம் வந்து நீங்க பதில் சொல்ல வேண்டாம். நீங்க உடனே போர்ட்டல்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, இல்லைன்னா ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம். ஸோ இதுதான் வந்து ரீட்ரேட் பண்றது என்ன அப்படின்னா, anything that sounds too good to be true is not true. அதனால ஆன்லைன்ல நடக்குதுன்னு சொல்லி எதுவுமே நம்பி மோசடி மோசடியே நம்ப வேண்டாம். மக்கள் ஆஹ், ஒரு அவேர்னஸோட இருக்கணும். ஏதாவது பிரச்சனை அப்படின்னா one one nine three zero help லைனுக்கு கால் பண்ணுங்க. இல்ல, இது பாண்டிச்சேரி மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் இந்தியா இது வந்து ஏமாந்துட்டு தான் இருக்காங்க. மக்கள் வந்து ஆல் ஓவர் இந்தியா ஏமாந்துட்டு தான் இருக்காங்க. ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, பாண்டிச்சேரியில சைபர் கிரைம் ஹாட்ஸ்பாட் கிடையாது. இப்போ இந்த மாதிரி புழல்ல இருந்து ஒரு பதினஞ்சு பொண்ணுங்க ஒரு கால் சென்டர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி புழல்லே வந்து இன்னும் ரெண்டு மூணு கால் சென்டர்ஸ் இந்த மாதிரி ஒர்க் ஆயிட்டு இருக்கு. சோ இந்த மா ஆனா இந்த மாதிரில வந்து பாண்டிச்சேரியில கிடையாது. நம்ம கிட்ட அந்த மாதிரி எந்த ஹாட்ஸ்பாட்டுமே கிடையாது. அப்படி ஏதாவது இருக்கு அப்படின்னா நாங்க வந்து கண்டிப்பா ஆக்ஷன் எடுப்போம். மக்கள் கிட்ட அவேர்னஸ் கிடையாது. மெயினா வந்து என்ன அப்படின்னா, ஒரு ஆன்லைன் ஷேர் மார்க்கெட்ல இல்ல நம்ம ஜென்ரலா ஒரு ஷேர் மார்க்கெட்ல போறீங்க, எவ்வளவு ரிட்டர்ன் வருது, அந்த ரிட்டர்னை விட நாங்க டபுளா காமிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க அவங்க. அதை நம்பி மக்கள் போறப்போ அவங்க ஏமாந்துடுறாங்க. இல்ல, நம்ம கிட்ட நம்ம கிட்ட மக்கள் தொகை அதிகம், நம்ம கிட்ட வந்து பணப்புழக்கம் அதிகம். பாண்டிச்சேரி மக்கள் கிட்ட பணப்புழக்கம் அதிகம். ஆனா வந்து இங்க ஹாட்ஸ்பாட் எதுவுமே கிடையாது. இப்ப நாங்க கூட்டிட்டு வந்த சைபர் கிரிமினல்ஸ் யாருமே வந்து பாண்டிச்சேரி ஆளே கிடையாது. ஆ விக்டிம் பாண்டிச்சேரி, அதனாலதான் கேஸ் வந்து நாங்க ரெஜிஸ்டர் பண்ணது. பட் ஆனா கிரிமினல்ஸ் யாருமே வந்து ச- ப- பாண்டிச்சேரி கிடையாது. அந்த விஷயத்துல பாண்டிச்சேரியில சைபர் கிரைம் ஹாட்ஸ்பாட் இல்லைன்னு சொன்னேன். கிரிமினல்ஸ் இல்ல அப்படின்றதுனால ஹாட்ஸ்பாட் இல்லைன்னு சொன்னது. ஆ பண்ணி நாங்க வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டோம். தமிழ்நாடு போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டீங்கல்ல? நான் நான் அவங்க கான்டாக்ட் பண்ணாங்க, ராதாகிருஷ்ணன் வச்சு டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நாங்க போன டைம் கேஸ் கொடுத்தாலும் அது டிஜிட்டல் அரெஸ்ட் தான். அந்த கிரிமினல் வந்து டிஜிட்டல் அரெஸ்ட்ல தான் இது பண்ணது. ஸோ இந்த மாதிரி digital arrest, online share marketing. நம்ம பாண்டிச்சேரியில வந்து மெயினா நிறைய பேர் ஏமாறுறது எதுல அப்படின்னா வேலை வாய்ப்பு. டெலிகிராம் மூலியமா நான் உங்களுக்கு ஜாப் ஆஃபர் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வரதுலதான் நிறைய பேர் ஏமாறுறாங்க. அந்த ஜா அது ஜாப்னு நினைச்சு அவங்க வந்து அதுல பர்டிகுலரா கூகுள்ல நீங்க இந்த மாதிரி இதுக்கு ரிவ்யூ போடுங்க, யூடியூப்ல இதுக்கு லைக் போடுங்க, இதுக்கு கமெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட வந்து ஜாப் ஆஃபர்னு சொல்லி கொடுக்கறது. அதுக்கப்புறம் நீங்க அதுல வந்து ஒரு ஐநூறு ரூபா கொடுத்தீங்கன்னா உனக்கு ஆயிரமா நான் தரேன், ஒரு அதுக்கப்புறம் ஒரு ஆயிரமா ஆயிரமா கொடுக்குற மாதிரியும் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நான் பத்தாயிரம் நீ கொடுத்தேன்னா நான் இருபதாயிரமா தரேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் உங்களுக்கு அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகுறப்போ அதுக்கப்புறம் ஏமாத்திட்டு அவங்க போயிடுவாங்க.